தமிழகம் உட்பட நாடு முழுவதும் பாஜகவின் உட்கட்சி தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்றது. அதன்படி பாஜக மாநில தலைவர் பதவிக்கான தேர்தலும் நடைபெற்றது. இதில் பாஜகவின் தமிழக சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து கடந்த 12ஆம் தேதி தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்றுக் கொண்டார். இதனையடுத்து கடந்த 4 ஆண்டுகளாக பாஜக தலைவராக பதவி வகித்து வந்த அண்ணாமலைக்கு தேசிய பொறுப்பு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அண்ணாமலைக்கு ஆந்திர மாநிலத்திலிருந்து மாநிலங்களவை உறுப்பினருக்கு தேர்வு செய்யப்பட இருப்பதாக தகவல் வெளியானது. அதாவது கூட்டணி கட்சியான தெலுங்கு தேசம் கட்சியுடன் பாஜக மத்திய தலைமை பேசி வருவதாகவும் தகவல் வெளியானது. இந்நிலையில் ஆந்திராவில் காலியாக உள்ள ஒரு மாநிலங்களவை எம்பி இடத்திற்கான இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக போட்டியிடும் என்று அந்த கட்சி தலைமை இன்று அறிவித்துள்ளது. அத்துடன் வேட்பாளராக வெங்கட சத்யநாராயணா போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தமிழ்நாடு பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஆந்திராவிலிருந்து மாநிலங்களவை எம்பியாக தேர்வு செய்யப்படவில்லை என்பது உறுதியாகியுள்ளன. இதேவேளை கடந்த ஜனவரி மாதம் YSR Congress கட்சி மாநிலங்களவை உறுப்பினர் விஜய்சாய் ரெட்டி தனது பதவியை ராஜினாமா செய்தார். இன்னும் 3 ஆண்டுகளுக்கு மேல் பதவிக்காலம் இருக்கும் நிலையில் சொந்த காரணங்களுக்காக தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்பிலிருந்து அவர் விலகுவதாக தெரிவித்திருந்தது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.